Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம முடக்கத்தான் கீரை பறித்து அதில் ஊறுகாய் செய்ய போகிறோம். அப்போவே நம்ம பயன்களையும் சேர்ந்து பார்ப்போம். வாங்க முடக்கத்தான் கீரையை நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிப்போம். இதை மாதிரி நம்ம முத்தின விதைகளை தொட்டியில் போட்டோம்னா வீட்டிலேயே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக கீரை கிடைக்கும். எப்போ தேவையோ அப்போ அதை பறித்து தக்காளி, மிளகு, உப்பு போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு குடித்தோன்னா சூப்பு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். ஏன்னா கீரை கொஞ்சம் நிறையவே கிடச்சிருக்கு. இதை மாதிரி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம பறிச்சுட்டு வந்த கீரையை காம்புகள் இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எப்பயுமே ஊறுகாய் செய்கிறோன்னு போது கொஞ்சம் நிறைய கீரை இருக்கும்போது செய்தீங்கன்னா தான் சுருளை வதங்கி வந்த பிறகு நமக்கு ஒரு 100 கிராம் அளவாவது ஊறுகாய் கிடைக்கும். நல்லெண்ணெயில் நல்லா இந்த கீரைகளை வதக்கி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு இந்த கீரைகள் எடுத்துக்கிறோமோ இந்த முட்டிகளில் முடக்குவாதம் வரவங்களுக்கு சீக்கிரம் வராமல் தவிர்க்கப்படும். வந்துடுச்சா அவங்க என்ன பண்ணணும், அடிக்கடி இந்த கீரையை உணவில் சேர்த்துக்கணும். சூப்பு செய்து சாப்பிட்லாம். இதை நல்லா அரைச்சி தோசை மாவில் போட்டு தோசை செய்து சாப்பிட்லாம். எப்படியோ ஒரு வகையில் நம்ம சாப்பிட்ணும். நம்ம நெல்லிக்காய் பழ அளவுக்கு புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அதை நான் நல்லா வதக்கிட்டு தான் அரைக்க போகிறேன். கீரை நல்லா இதை மாதிரி ஒரு 50% நல்லா வதங்கி வந்த பிறகு அடுத்தது நம்ம இதில் அந்த ஊற வச்ச புளியையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, இதுக்கு ஒரு ஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஊற வச்சுருக்க புளி இருக்குது பாருங்கள், அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம சேர்த்தே அரைச்சிக்கலாம். புளி எப்பயுமே இதை மாதிரி நீங்கள் ஊற வச்சு வதக்கிட்டிங்கன்னா ஊறுகாய் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் ஊற வச்சுட்டு ஜஸ்ட் இதை வதக்கி எடுத்துக்கோங்க. முடக்கத்தாங்கீரை மூட்டு வலி, அடுத்தது உடம்பு வலி, எல்லா உபதைக்கும் சிறந்த ஒரு மருந்து. நல்ல ஒரு மூலிகையாகவும் செயல்படுது. இந்த மூட்டு வலி, வீக்கம், தோல் நோய் எல்லாத்துக்குமே சிறந்த மருந்து. மலச்சிக்கல், சுவாச பிரச்சனை இருக்கவங்களுக்கு இது சூப் குடிக்கிறது மூலமாக நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். முடிஞ்ச அளவு முடக்கத்தான் கீரை நிறைய உணவில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா சுருங்கி வந்த இந்த கீரையை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் போல் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் போல் வெந்தயம். நல்லா இது பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த முடக்கத்தான், அடுத்தது உப்பு, புளி, இதை மட்டும்தான் நம்ம இப்போ வதக்கி அரைச்சிருக்கோம். அடுத்தது தான் இதற்கான பொடிகள் போட போகிறோம். ஊறுகான்ன உடனே நமக்கு கடுகு, வெந்தயம் இதை நல்லா வறுத்து பொடி பண்ணி போடணும். இந்த மாதிரி 1 2 அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மசியாக இருக்கக்கூடாது. இதை மாதிரி அரைச்சாதான் ஊறுகாய்க்கு நம்ம நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம கடுகு, வெந்தயம் தாளித்து எடுத்துருக்கிற இந்த எண்ணெயில் என்ன பண்ணுங்கள், ஊற்றிட்டு அல்வா மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. நிறைய கீரை கிடைக்குதுன்னும் பொழுது கண்டிப்பாக இதை மாதிரி ஊறுகாய் செய்து வச்சுக்கோங்க. அந்த கீரையை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. கீரை வாங்கும்போது அதிலேயே பார்த்திங்கன்னா நமக்கு விதைகளோடு இருக்கும், கருப்பாக இருக்கும். அதை எடுத்து நீங்கள் தொட்டியில் போட்டு வீட்டில் வளர்த்திங்கன்னா நிறைய கீரை பார்த்திங்கன்னா கிடைக்கும். இப்போ எண்ணெயில் நல்லா சுருண்டு வர அளவுக்கு அல்வா மாதிரி கிண்டி கிண்டி எடுத்து வச்சுக்கோங்க.
காரத்துக்கு நம்ம சில்லி பவுடர் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் போல் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம். இதை நல்லா நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்து பொடியாக்கிட்டு ஃபைனலாக இந்த பொடியை போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஊறுகாய்க்கான அந்த டச்சு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இதை மாதிரி வறுத்து பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா காரக்குழம்புக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா ஒரு அரை ஸ்பூன் போல் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு சுருளை வந்துருச்சு. வெறும் சில்லி பவுடர், எதுவுமே கலக்காத நமக்கு காரத்துக்கு வெறும் சில்லி பவுடரும் அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள். அடுத்தது நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க கடுகு, வெந்தயம், அதற்கான பொடிகள் இதையும் போட்டுட்டு நல்லா கிண்டி எடுத்துடணும். ஆரம்பத்திலே எண்ணெய் நம்ம நிறைய ஊற்றுனதால் தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கு. இப்போ தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா இழுத்துருச்சு. இந்த பொடிகளை அந்த எண்ணெய் வாசனையோடு நல்லா கலந்து கலந்து எடுத்தோன்னா பச்சை வாசனை போயிடும். தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் இதையும் போட்டுட்டு கைவிடாமல் ஒரு 10 நிமிஷம் கிண்டி எடுத்து ஆற வச்சு கண்ணாடி பாட்டிலில் வச்சிட்டிங்கன்னா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கு ஒரு ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கலாம். எப்போ பாரு மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகான்னு இதையே தின்றதோட இதை மாதிரி ஒரு கீரை வகைகளில் புதுசு புதுசாக ட்ரை பண்ணுங்கள். சத்துக்கு சத்தம் ஆச்சு, ஒரு ஊறுகாய் சாப்பிட்டா ஒரு திருப்தியும் கிடைக்கும். மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இருக்கிறவங்க இந்த முடக்கத்தான் ஊறுகாய் அடிக்கடி எடுத்துக்கலாம். முடக்கத்தான் கீரை சூப்பு குடிக்கிறது, தோசையில் அரைச்சி சாப்பிட்றது, கீரை சாப்பிட்றது, துவையல் சாப்பிட்றது எல்லாமே சாப்பிட்லாம். கொஞ்சமாக கிடைக்குதுன்னும் போது அரைச்சி அந்த முட்டிகளில் பத்து போடும்போது அதுலேயும் பார்த்திங்கன்னா மூட்டு வலி பறந்தே போயிடும். அப்படியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூட்டு வலிக்கு தான் அரைச்சி பத்து போடணும்னு இல்லை, சரும நோய் இருக்குது அப்படின்றவங்களுக்கு சொறி, தேமல் இதுக்கும் பார்த்திங்கன்னா அரைச்சி பத்து போட்டிங்கன்னா சூப்பராக கேட்கும். ஸோ தோல் வியாதிக்கும் நல்ல மருந்து, அடுத்தது முடக்குவாதத்துக்கும் நல்ல மருந்து. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவு பூரண கொழுக்கட்டை. இது என்னடா நம்ம அரிசி மாவில் தானே செய்வோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கோதுமை மாவு எப்போ பாரு சப்பாத்தி போட்டு போட்டு சாப்பிட்டு உங்களுக்கு வெறுத்துட்ருக்கோம். சப்பாத்தி போடாமல் நல்லா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு சாதாரண அரிசி மாவு. ஏன்னா கொஞ்சமாவது அரிசி மாவு போட்டால் தான் உங்களுக்கு கொழுக்கட்டை செய்ய வரும். ஸோ 1 கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு அரிசி மாவு. சுடுதண்ணியை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து இதுக்குள்ளே வேர்க்கடலை, வெல்லம், ஏலக்காய் இது பொடி பண்ணதை போட்டு இதை மாதிரி மடித்து ஆவி காட்டி ஈவினிங் ஒரு 4 மணிக்கு சாப்பிட்டிங்கன்னா சுட சுட அவ்வளோ சூப்பராக இருக்கும் காஃபியோட. இதை எப்படி பக்குவமாக செய்யறது இதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்த பதிவை பார்க்க மறக்காமல் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடக்கத்தான் ஊறுகாய் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இதே ஊறுகாவை இதே ஸ்டைலில் செய்து பார்த்துட்டு உங்கள் வீட்டில் எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து வரக்கூடிய ஆரோக்கியமான பதிவுகளை பார்க்குறதுக்கு இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.